பூலோகத்தின் வைகுண்டமாக போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் உலகத்திலேயே இரண்டாவது பெரிய விஷ்ணு கோவில். இந்த கோவில் காவேரி மற்றும் கொள்ளிடம் என்ற இரண்டு நதிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு தீவுல இருக்குது. அப்போது ஆண்ட தர்மவர்ம சோழன் ரங்கநாதருக்கு கோயில் கட்டினார். ஆனால் சில காலங்களில் அது காவிரி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆத்து மணலில் புதைஞ்சிடுச்சு. அப்புறம் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்று தினமும் தேடினான். அப்படி ஒருமுறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்திலிருந்து மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டான்.